ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துணி மடிக்கிறதுக்கு நல்ல ஒரு டிப்ஸு நான் கொடுக்குறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் துணி மடிக்கிறது ஒரு வேலையாக பத்து நிமிஷத்து வேலை தான். நம்ம எடுத்து போட்டோம்னா அது அரை மணி நேரம் ஆகும், இல்லைன்னா உட்காருவோம். அப்புறம் அதை மடித்து எடுத்து வைக்கிறது ரொம்ப சிரமம். இப்படி பண்ணிங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். வேலை ஈஸியாக முடிக்கிறதுக்கு நான் ஒரு நல்ல டிப்பு கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் மாடியில் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா துணி மாடியில் காய போட்டிங்கன்னா அந்த துணி போட்டு வைக்கிற பேஸ்கெட் இருக்குல்ல, அதை எடுத்துகிட்டு போய் அதிலே மடித்து போட்டு கொண்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா கட்டப்பை இருந்ததுன்னா அந்த கட்டப்பை எதுலையா தொங்க விட்டு மடித்து எடுத்து வச்சு கொண்டு வந்துக்கலாம். நான் இங்கே கீழே தான் மடித்து வைக்கிறதுனால சேர் எடுத்துகிட்டு போயிருக்கேன். எப்போவுமே நான் சேரில் தான் மடித்து வைப்பேன். மடித்து கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுட்டேன்னா என் பொண்ணுங்க அவங்க ட்ரெஸ்ஸை எடுத்து வச்சுக்குவாங்க. நான் எங்கள் வீட்டுக்காரோடது என்னோடது எடுத்து வச்சுக்குவேன். என் பையன் அவனோடது எடுத்து வச்சுக்குவான். இப்படி தான் நான் துணி மடிச்சிட்ருக்கிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மிஞ்சி போனால் கால் மணி நேரம் தான் ஆகும். மெதுவாக மடித்தாலும் கூட டக்கு டக்குன்னு மடித்து எடுத்து வச்சிட்டோம்னா நீட்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள்.